நடிகை திருமதி latha எம்ஜிஆர் அவர்களை பேச அழைக்கிறோம்.
மேடையில் அமர்ந்திருக்கும் அனைவருக்கும் என் வணக்கம். இந்த படத்தை ரீடிஜிட்டலைஸ் செய்து திரு சித்ரா லக்ஷ்மணன் அவர்களுக்கும் ஆனந்த ஃபிலிம் சுரேஷ் அவர்களுக்கும் மிக மிக நன்றி. என் ஆசான் புரட்சி தலைவர் என் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளுக்கு அன்பு கலந்த வணக்கம். பல ஊர்களிலிருந்து வந்திருக்கின்றீர்கள், பார்க்க மிகவும் சந்தோஷமாக இருக்கின்றது. இந்த படம் எழுபத்தி நாலில் வந்தது. இப்போ மறுபடியும் நான் இண்டஸ்ட்ரிக்கு வந்து ஐம்பது வருஷம் ஆகுது. ஐம்பதாவது வருஷத்தில் ரீ ரிலீஸ் பண்ணி டிஜிட்டல் ரிலீஸ் பண்ணுறது ரொம்ப பெருமையாக இருக்குது. புரட்சி தலைவர் அவர்தான் என்னுடைய தெய்வம். என்னை உருவாக்கியவர், கல்லாக இருந்த என்னை சிற்பமாக செதுக்கியவர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். அதை இன்றளவும் நான் மறக்கவில்லை. அவரது ரசிகர்களும் என்னை மறக்கவில்லை. உலகம் பூரா இருக்கிற எம்ஜிஆர் ரசிகர்கள் இன்று வரை என்னுடன் தொடர்பில் இருக்கிறார்கள். இப்போ தான் மீடியா, இந்த Facebook, இன்ஸ்டா அதெல்லாம் எல்லாத்துலேயும் எனக்கு வந்து அவங்க வாழ்த்துக்களை சொல்கிறாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. சில சமயம் எனக்கு வந்து அதை வந்து டைம் தான் இல்லை. அதே மாதிரி இன்றைக்கி வரைக்கும் நான் நடிச்சிட்ருக்கேன். அதுக்கு காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் தான். நான் என்னால் முடிஞ்சால் மற்றவங்களுக்கு உதவி செய்கிறேன். இதோ மனிதநேயம் புரட்சி தலைவரை ஃபாலோ பண்ணுறாரு, சைதம் என்னென்ன போல் என்னால் முடிஞ்ச உதவி மற்றவங்களும் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அதை சொ வெளியே சொல்ல தேவையில்லை, நான் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். அது எல்லாத்துக்கும் காரணம் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் எழுபத்தி நாலு ரிலீஸ் ஆச்சு. ஜெமினி ஸ்டுடியோவில் தான் அது ஃபஸ்ட்டு டே அந்த ஷூட்டிங். அந்த கொஞ்ச நேரம் என்னை மறந்தேன். இதில் வந்து ஒரு முக்கியமான விஷயம், இந்த பாட்டு உலகம் சுற்றும் வாலிபன் படத்துக்காக ரெக்கார்ட் செய்யப்பட்டது இந்த பாட்டு. அப்போ நான், மஞ்சுளா, சந்திரகலா, இப்போ நிறைய பாட்டுங்க இருந்தது. உலகம் சுற்றும் வாலிபனோடு ஒரு பயணம் வந்த அந்த பாட்டும் வந்து இதுவும் இருந்தது, நிறைய இருந்தது. சரி, அங்கே இருந்து அவ்வளோ ஒரு நவரச நாடகம், அப்புறம் சிரி சிரித்து வாழ வேண்டும் இந்த பா இந்த ரெண்டு பாட்டில் நான் நடிச்சிருந்தேன். இந்த பாட்டு போடும்போதெல்லாம் நாங்கள் இப்போ யாருக்கு வரும் இந்த பாட்டு? மஞ்சுளா கேட்பாங்க, எனக்கு சரி எனக்கு தெரியல. சந்திரகலா கேட்போம், யாருக்கு? எங்களுக்கு தெரியாது. பாருங்கள் அது எப்படி என்று. அப்புறம் உலகம் சுற்றும் வாலிபன் ரிலீஸ் ஆகிடுச்சு. அப்புறம் வந்து எழுபத்தி நாலில் இந்த பாட்டு வந்து நான் ஃபஸ்ட்டு டே ஷூட்டிங்கில் இந்த பூஜை போட்டது இந்த பாட்டு தான். இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு கேரக்டர் நடிச்சிருக்காரு. அந்த அப்துல் ரஹ்மான் என்ற கேரக்டரும், மேரா நாம் அப்துல் ரஹ்மான், என்ன ஒரு சுறுசுறுப்பு, என்ன ஒரு ஆட்டம். இந்த படம் தெலுங்குலையும் எடுத்திருக்காங்க, அதிலும் நான் கதாநாயகியாக நடிச்சிருக்கேன். தெலுங்கில் வந்து என்டிஆர் அவர்கள், மதிப்பிற்குரிய என்டிஆர் அவர்கள் நடித்தார்கள். ஆனால் அந்த இன்னொரு வேஷம் அவர் நடிக்கலை, அவர் இன்ஸ்பெக்டராக மட்டும்தான் நடிச்சிருக்காரு. அதுலேயும் நானும் அந்த கத்தி சாணத்தீற்ற பொண்ணு தான். அது இன்னொரு இன்னொரு சத்யநாராயணவர் தான் இந்த இதில் இந்த ரெண்டு கேரக்டரும் பண்ணியிருக்காரு. ரொம்ப அற்புதமாக. நீங்கள் இந்த வரவேற்பை பார்த்தோன்னே ஏதோ புது படத்துக்கு வந்த மாதிரி இருந்தது நீங்கள்லாம் வந்தது. எத்தனை கதாநாயகர்கள் வந்தாலும் எம்ஜிஆருக்கு ஈடு இணையாக யாருமே கிடையாதுங்க. ஒரே ஒரு சூரியன், ஒரே ஒரு சந்திரன், ஒரே ஒரு எம்ஜிஆர் ராமச்சந்திரன் இல்லையா?
அதுதான் என்னுடைய கருத்து. என்னுடைய இதய தெய்வம். நிறைய பேர் பேசிட்டாங்க, இங்கே பேசிகிட்டே இருக்கு. இப்போது முத்தண்ணா அவங்க உட்காந்துருக்கும் போது ஒரு நிகழ்ச்சி சொன்னார், இதே படத்தை ஷூட்டிங் போது காஸ்டியூமர். அப்போ வந்து எல்லாம் புரட்சி தலைவர்கிட்ட கற்றுக்கிட்டு தான் நான் வந்து பழகுறேன்னா எல்லாமே அவர் சொல்வார், இருக்கணும், இப்படி தான் இருக்கணும், எல்லாரும் எல்லாரும் எல்லாரையும் மதிக்கணும், எல்லார்ட்டும் அன்பாக இருக்கணும், பண்பாக இருக்கணும், ரொம்ப பேசக்கூடாது. ஏன்னா நான் சின்ன பொண்ணு, பதினாலு வயசில் வந்துட்டு எனக்கு ஒன்றுமே தெரியாது. என்னை வந்து உருவாக்கியவர் தான் சொல்கிறேனே. இப்போ முத்தண்ண பொண்ணு ஒரு நிகழ்ச்சி சொன்னார், அம்மா ஞாபகம் இருக்காங்கம்மா, ஜெமினி ஸ்டுடியோவில் நம்மளாம் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ பாலன் சார் வந்து சொன்னார், எல்லாரும் சாப்பிட போங்கன்னாரு. அப்போ நீங்கள் சொன்னீங்க, இல்லை இல்லை முதல்ல நம்ம அசிஸ்டண்ட்டெல்லாம் சாப்பிட சொல்லுங்கன்னு நீங்கள் சொன்னீங்க அவங்கக்கிட்ட. அப்புறம் எம்ஜிஆர் சொன்னால், பரவாயில்லையா சொல்றியே நீ அப்படின்னு. ஆமாண்ணா. அப்புறம் எல்லாருக்கும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுத்தா அதை இன்னும் ஞாபகம் வச்சிருக்காரு, இப்போ சொன்னார் என்கிட்ட. ஸோ எல்லாமே எம்ஜிஆர் அவர்களை ஃபாலோ பண்ணால், கடைப்பிடிச்சா இந்த ஜென்ரேஷன் எங்கேயோ போயிடுங்க. அவர் படங்க இன்னும் இந்த மாதிரி நிறைய நிறைய ரீடிஜிட்டலைஸ் பண்ணி அதை வந்து வெளியிட்டால் நம்ம சமுதாயம் எங்கேயோ போவோம். அந்த யங்ஸ்டர்ஸ் எல்லாம் எங்கேயோ இப்போ வந்து ஏன்னா இந்த காலகட்டத்தில் வர பாட்டுக்கள் இதெல்லாம் நல்லா இருக்கும், அது ஒரு ரசிகர் அதெல்லாம் குறை சொல்ல, இந்த கால இதுக்காக அவங்க தயாரிக்கிறாங்க. பட் எம்ஜிஆரோட பாடல்கள் இன்னைக்கு இல்லை என்றைக்குமே அது வந்து கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ கருத்து அவரோட படங்கள். அது இன்னும் நிறைய ரீ ரிலீஸ் பண்ணோம், டிஜிட்டலைஸ் பண்ணோம். உலகம் பூரா. ஏன் எம்ஜிஆருக்கு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லைங்க, உலகம் பூரா ரசிகர் இருக்காங்க. நான் போகிறேன் ஒரு ஹோட்டலில் போய் சாப்பிட்டேன் லண்டனில், தமிழ் ஜனங்க இருக்கிற இடம். அப்போ போனோடனே அந்த ஹோட்டல் சாப்பிட்டுட்டேன் நான். சாப்பிட்டு நம்ம இட்லி தோசைனா வேணாம், நமக்கு அங்கே போனால் அதுதான் பிடிக்கும். ஸோ சாப்பிட்டேன். சாப்பிட்டோன்னே பில், அம்மாம்மா வேண்டாம்மா, தலைவரோட பார்த்தது உங்களை, நீங்கள் வந்து இப்போ நீங்கள் உங்ககிட்ட நாங்கள் வாங்க மாட்டோம். அதுக்கு காரணம் யார்? புரட்சித் தலைவர் எம்ஜிஆர். அது மாதிரி இல்லைங்க, நீங்கள் வாங்கினா அடுத்த தடவை நான் வந்து சாப்பிட முடியாது, நீங்கள் எப்போ வேணால் வாங்க, இது உங்கள் ஹோட்டல் மாதிரி. இப்படி பல விஷயங்களை சொல்லிக்கிட்டே போகலாம். என்னை வாழ வைத்த தெய்வம், அவர் புகழ் வாழ்க, இறைவன் எம்ஜிஆர் வாழ்க. நன்றி, வணக்கம்.